ரசிகனின் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் மக்களுக்காக போராடும் அரசியல் கட்சி எது? இந்த தலைப்பில் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து நியூஸ் சேனல்லேருந்து, யூடியூப்லேருந்து, சமூக வலைத்தள பதிவுகளில் எல்லா பதிவுகளையும் பார்க்கும்போது ஒரு போராட்டம் போராட்டம் என்றது கடவுளை கடவுளை வைத்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. சில பேர் வந்து அரசியல் கட்சியில் எங்கள் எங்கள் கூட்டணி வந்து வலுவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு உறுதியாக வெளியில் காட்டுறாங்க. அதை பற்றி நியூஸில் போடுறாங்க. அதே இது வந்து ஒரு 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 கட்சியோட வந்து அந்த கட்சியிலேருந்து எங்கள் கட்சியில் வந்து எல்லா பேரும் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்குது. அதுலேயும் வந்து அதை பற்றியே தான் போடுறாங்களே தவிர மக்களுக்காண்டி இவங்க என்ன போராட்டம் பண்ணுறாங்க கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமாக இப்போ வந்து ஒரு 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 முக்கியமான தலைவர், தமிழக தமிழகத்தின் முக்கியமான ஒரு கட்சி, அந்த கட்சியில் வந்து கள ஆய்வு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அந்த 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 மாவட்டமோ அந்த ஏரியாவில் அந்த ஏரியாவுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது வந்து போய் மக்களை சந்திக்கணும், அவங்களோட குறைகளை தீர்க்கணும், அதான் வந்து அவங்களோட இது. ஆனால் பட் அவங்க போகும்போது வந்து ரோடு ஷோன்னு சொல்லி ஒன்று ஒரு பேர் வருது. இந்த ரோடு ஷோ இந்த ரோடு ஷோன்ற பேர் பத்து வருடத்துக்கு முன்னாடி இந்த ரோடு ஷோன்ற பேர் இருந்ததா? நீங்கள் நான் பேசுகிற கூட கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இந்த நகை நகை நகைகள் வாங்கும்போது சொல்லுவாங்க அச்சய திருதின்னு சொல்லுவாங்க. அந்த அச்சய திருதின்றது வந்து பத்து வருடத்துக்கு முன்னாடி என்னன்னு கூட தெரியாது. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து அச்சய திருதி அங்கே அன்னைக்கு நகை வாங்கினா எல்லாம் செழிப்பாக செழிப்பாக இருக்கும். இது ஒரு உதாரணத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ரோடு ஷோ இந்த ரோடு ஷோன்ற பேர் வந்து இப்போ வர பொது கட்சியும் அதே தான் சொல்கிறாங்க, ரோடு ஷோ. ஆனால் நியூஸில் வந்து இதெல்லாம் ரோடு ஷோ இந்த சில சில பேர்லாம் புதுசு புதுசாக வைக்கிறாங்க. நம்ம அதை அதை நம்ம எடுத்து பார்ப்போமே. இந்த ரோடு ஷோ என்பது பத்து வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் எதில் வேணாலும் சர்ச் பண்ணி எல்லாம் தேடிங்க. ரோடு ஷோ என்பது ஒரு கம்பெனி ஒரு ஷோரூம் திறப்பு விழாவுக்கு நம்ம குட்டி யானைன்னு சொல்லி டாடா ஏஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குட்டி யானை டாடா ஏஸில் விளம்பர பலகை, விளம்பர பலகைனா அந்த கம்பெனியை விளம்பரப்படுத்துறதுக்காண்டி ஒரு பதாகை மாதிரி வைத்து அதில் வந்து அந்த அந்த கம்பெனியோட பேர், அந்த அந்த பில்டிங் இதெல்லாம் போட்டோ போட்டு ஃப்ளெக்ஸு அது மாதிரி வச்சு அது சும்மா ரோட்டில் வந்து ஒரு ஸ்பீக்கர் வச்சு குறுக்கே மறுக்கும் போயிட்டு வருவாங்க. இதுதான் இதுக்கு பேர் தான் ரோடு ஷோ. இது என்னென்னா அந்த ரோடு ஷோன்றது வந்து ஒரு விளம்பரம், அவ்வளோதான். இப்போ உள்ள அரசியல் தலைவர்கள், வரப்போகும் அரசியல் தலைவரும் இந்த ரோடு ஷோன்ற ஒரு பேரை கொண்டு வந்து உள்ளே இறக்கி இந்த ரோடு ஷோன்றது பேரை போடுறாங்களே தவிர அந்த ரோடு ஷோன்றதுக்கு விளக்கம் என்னென்னு பார்த்தா அது ஒரு விளம்பரம், சரிங்களா? இது இதே தான் வந்து இவங்க எல்லாருமே பண்ணுறாங்க. இவங்க மக்களுக்காண்டி அரசியல் பண்ணுறாங்களா அப்படின்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டும். இப்போ வந்து ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு கட்சியில் வந்து எங்கள் கட்சி வந்து கூட்டணி வலுவாக இருக்குன்ற ஒரு கட்சி இருக்குது. அவங்களோட வந்து விவாதம் அப்படித்தான் வந்து நியூஸில் எல்லாம் போடுறாங்க, நியூஸ் சேனலோ யூடியூப்லோ மற்றவங்க இவங்க வந்து கூட்டணி வந்து வலுவாக இருக்கிறது, அந்த கூட்டணி வந்து எங்கள் கூட்டணியில் இன்னும் நிறையா பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு கட்சி. இன்னொரு கட்சியை பார்த்தோம்னா கட்சிக்குள்ளே வந்து சில சில சண்டைகள் இருக்குது. அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை. இன்னொரு கட்சியை பார்த்தோம்னா அவங்க எதுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுன்னு தெரில, மக்களுக்காண்டி போராடுறாங்களான்னு தெரில. கடைசியில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு கடவுளோ இறைவனுக்காண்டி ஒரு ஒரு மாநாடு வைத்து அதில் வந்து அவங்க செல்வாக்கு என்னன்னு காட்டுறாங்க. இன்னொரு கட்சி என்னென்னா நமக்கு வந்து பதவி பொறுப்பு கிடைச்சா போதும்னு சொல்லி இன்னொரு கட்சி போகிறாங்க. இன்னொரு கட்சியில் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா விபூதி வச்சுட்டாங்க, அழிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு அது ஒரு பிரச்சனை போகுது. சரிங்களா? இதில் வந்து உங்கள் மக்களுக்காண்டி போராடின கட்சி எது? மனசில் கருத்துப்பட்டதான் நான் சொல்கிறேன் நான். மக்களுக்காண்டி போராடும் கட்சி இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மக்களுக்காண்டி போராட்டமா அப்படின்னு தோணுது. ஒரு ஒரு அமைச்சரோ எல்லாருமே வந்து செய்தியில் இவங்க வந்து இப்படி பேசிட்டாங்க, இவங்க திட்டிட்டாங்க, அப்படி இப்படித்தான் அவங்களுக்கு சொல்கிறாங்க தவிர அந்த இடத்துல வந்து மக்களுக்காண்டி போராடி ஒரு விவாதமாச்சுன்னு சொல்லி வரல. என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எல்லா பேருமே வந்து அவங்கவுங்க அரசியல், அதுக்கேற்ற ஒரு விளம்பரம், அதுக்கேற்ற ஒரு டிவி நிகழ்ச்சி, அதுக்கேற்ற ஒரு விவாதம்னு தான் போகிறாங்க. இன்னொரு கட்சிக்காரர் என்னென்னா, ஒருத்தவங்க மதுரையில் மாநாடு போட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் அவர் மதுரையில் மாநாடு போடுறாரு. அவங்க ஒரு கடவுளுக்கு மாநாடு போட்டால் அவர் வந்து வாயில்லாத ஜீவனுக்குன்னு ஒரு மாநாடுன்னு சொல்லி அறிவிக்கிறாரு. இதில் மக்களுக்கு எதுவும் பிரயோஜனம் இருக்கா? ஏன்னா மாற்றுக்கட்டில் வந்து இவங்க வந்து இவங்க போராட்டம் வந்து பண்ணுறதுலாம் இது ஒன்றும் இல்லை. அது இருபத்தாறாம் தேதி நினைக்கிறேன், தேமுதிக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர் கூட்டுறவு நகைக்கடன் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடுறாரு. ஒரு மாவட்டத்தில் போராடுறாரு, போராட்டம் நடத்துகிறாரு. இது பேசும் பொருளாக மாறணும். ஏன்னா அவர் வந்து கூட்டுறவு நகைக்கடன் சங்கத்தில் வந்து ஆளுங்கட்சி, அரசியல்வாதி இவங்களுக்கு தான் வந்து அது பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து கூட்டுறவு சங்கம்ன்றது வந்து மெம்பர் மெம்பர்ஸ் இருப்பாங்க, அதை என்ன அப்படியே பணம் கட்டுவாங்க. அப்போ வந்து ஒரு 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 பணம் கட்டி அதில் மெம்பராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. இதான் வந்து கூட்டுறவு சங்கம், கூட்டுறவு சங்கத்தோட இது. ஆனால் வந்து அவங்க அவங்களுக்கு வந்து கூட்டுறவு சங்கத்தில் எல்லாமே கொடுப்பாங்க. இவங்க சரிபட கட்டலைன்னா அவங்க வீடு தேடி நோட்டீஸ் வருவாங்க, வீடு தேடி வருவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் கடைசியில் வந்து அடுத்த தடவை வந்து அந்த அவங்க சரியாக கட்ட முடியல, அவங்களால கட்ட முடியல, ஒரு சிரமத்தில் இருக்காங்கன்னா அதுக்காண்டி வந்து அவங்க வீடு தேடி வந்து கூட வசூல் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து அவங்க ரூல்ஸ். ஏன்னா இதே தான் இருக்கும். ஏன்னா இது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் மூலியமாக நம்ம கொரோனா டயத்தில் ஒரு கூட்டுறவு சங்கத்தில் வந்து அவர் கடன் வாங்கியிருந்தார். கடன் கொடுத்து லோன் மூலியமாக கடன் கொடுத்து கட்டிகிட்டு இருந்தாங்க. கொரோனா டயத்தில் ரெண்டு வருஷம் பிரேக்கப். சரி, அவரால் ஒரு ஒரு மூணு மாதம் கட்ட முடியல. அவர் வீட்டுக்கு அவங்க தேடி வந்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அந்த கொரோனா டயத்துலேயே மாஸ்க் போட்டு காலையிலேயே வந்துடுவாங்க. வந்து அதை வசூல் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டாங்க. ஆனால் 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 அந்த வசூல் பண்ணி அவர் கடனை கட்டி முடிச்சிட்டாரு. ஆனால் அவர் ஒரு மெம்பர்ஷிப்பில் வேறு இருக்கார். ஆனால் திருப்பி அவர் போய் லோன் கேட்கும்போது லோன் இல்லை, லோன் தர முடியாதுன்ட்டாங்க. அதே அந்த மெம்பர்ஷிப் வச்சுட்டு அது கூட்டுறவு சங்கத்துக்குன்னு ஒரு தேர்தல் ஒன்று நடக்கும். அந்த தேர்தல்னா தலைவர், பொருளாளர்னு சொல்லி ஒரு தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலுக்கு வந்து யாருக்கு நம்ம வந்து கடன் ஒழுங்காக கட்டாமல் வந்து அவர் வீட்டில் போய் வசூல் பண்ணாங்களோ அவர் ஓட்டு அங்கே போடணும். ஏன்னா அவர் ஒரு மெம்பர்ஷிப்பில் இருக்கார், மெம்பர்ஷிப்பில் உறுப்பினராக இருக்கார். அப்போம்போது மட்டும் அவர் தேவைன்னு சொல்லி கூட்டுறவு போய் நிற்கும். கூட்டுறவு ச கூட்டுறவு அந்த சொசைட்டிலேருந்து போய் நிற்பாங்க, நீங்கள் ஓட்டு போட்டுருங்க, எனக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நியாயக்கடனுக்காண்டி அவர் போராடுறாரு. அவர் அவர் வந்து ஒரு மக்கள், ஒரு விவசாயி, கூட்டுறவு கூட்டுறவுல வந்து பணம் வைக்கிறாங்க, பொருள் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த அந்த போராட்டத்தை அவர் வந்து எடுக்கிறார். இது வந்து மக்களுக்காண்டி போராட்டம். அதே இது வந்து தேமுதிகவின் தலைமை ஒரு ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஒரு முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி அந்த தேதியில் வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சு வச்சுருக்காங்க. மாம்பழ விவசாயிகளுக்காண்டி ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த விலைவாசி, இந்த கொள்முதல் மொத்தமாக பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அந்த கொள்முதல் வந்து வருமானம் விவசாயிகளுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கல அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அவங்களுமே வந்து இந்த போராட்டத்தை அவங்க கையில் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இதற்கு முன்னாடி நம்ம சீசனில் தர்பூசணின்னு ஒரு அதில் வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஏன்னா தர்பூசணியில் சாயம் போட்டு அந்த சிவப்பு கலர் வருது, இந்த இனிப்பு சுவை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு சமூக சமூகத்தில் ஒரு சின்ன பிரச்சனை வந்து அந்த பிரச்சனைனால தர்பூசணியோட அந்த விவசாயிகள் யாருக்குமே வந்து லாபம் அடையலை. லாபம் அடையாமல் தர்பூசணியை வந்து அது சரியாக விற்கலை. விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி காலைல ஆறு மணிக்கு போய் தண்ணி பாய்ச்சி எல்லாம் செஞ்சு அந்த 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 காய்க்கு வந்து எதுவுமே வந்துடாமல் வந்துடாமல் மருந்தடித்து எல்லாம் பார்த்து, இப்போ ஒரு ஒரு பொருள் வருதுன்னா அந்த பாஞ்சு நாள் போய் விழிஞ்சு விழிஞ்சு பார்த்து எல்லாம் செஞ்சு அது கடைசியில் வந்து சாயம் பூசுனது அப்படின்னு சொல்லி அந்த தர்பூசணியோட மொத்த ரேட்டையும் குறைச்சிட்டாங்க. அந்த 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 விவசாயிகளுக்கு லாபமே இல்லாமல் போயிடுச்சு. அது மாதிரி மாம்பழ விவசாயிகளுக்கு எதுவுமே இப்படி வந்து அந்த விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் கிடைக்கலன்றக்காண்டி தான் வந்து போராடுறாங்க. இது ஒரு மக்களுக்கான பிரச்சனை. இதை விட்டுட்டு மற்ற க மற்ற எல்லா கட்சியும் பாருங்கவே, அவங்க பூரா அவங்க போராட்டம் எதை பண்ணுறத பாருங்க, ஒன்றுமே இருக்காது. காரணம் என்ன, ஒன்று சாமியை தூக்கிட்டு போராட்டம், இன்னொன்று இந்த ரோடு ஷோ. ரோடு ஷோன்றது விளம்பரம், விளம்பரம் அது அப்படி தான் சொல்ல முடியும், சரிங்களா? இந்த ரோடு ஷோன்றது பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்னன்னே தெரியாது. அது வந்து அது வந்து விளம்பரம். இப்போ ஒருத்தவங்க நாங்கள் நாங்கள் இன்னொருத்தவங்க ஒரு ஒரு மாநாடு போட்டாங்க, எதுக்கு இந்த மாநாடு போட்டாங்க, இது ஒரு விவாதமாக வச்சு தான் அவங்க வந்து டிவியில் போகிற. இப்போ சாமிக்கு எதுக்கு வந்து மாநாடு அப்படின்னு சொல்லி விவாதம் வச்சு அதுக்கு ஒரு விவாதம். அதுக்காண்டி அதுக்காண்டி வந்து நானும் அந்த ஏரியாவில் மாநாடு போடுறேன் அப்படின்றது விலங்குகளுக்காண்டி ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் இருக்கார். இதில் மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? நீ விலங்குகளை காப்பாற்றணும்னா பல பண்ணைகள் வச்சுருக்காங்க. பண்ணை பண்ணைகளுக்கு வந்து நிதி உதவி கொடுங்க. இப்போ ஒரு கோழி பண்ணையோ ஆட்டு பண்ணையோ மாட்டு பண்ணையோ அவங்க வச்சுருக்காங்க. ஒரு ஒரு அஞ்சு மாடு ஆறு மாடு எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு நிதி உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி போராடினா பரவாயில்ல. மாட்டுக்கு ஆட்டுக்கு போ ஆட்டு வாயிலா ஜீவனுக்கு போராட்டம்னு ஒருத்தர் போராட்டம் அறிவிக்கிறாரு. இன்னொருத்தர் என்னென்னா நாங்கள் ரோடு ஷோ நடத்துகிறாரு. இன்னொருத்தர் என்னென்னா முருகபுத்திர மாநாடை வச்சு டிவியில் விவாதமாகி போயிட்டுருக்கு. இன்னொருத்தர் என்னென்னா இந்த கோயில் இந்த இதை பற்றி தான் விவாதம் பண்ணுறாங்களே தவிர மக்களுக்காண்டி பிரச்சனை எடுத்து பேசுறதில்ல. தேமுதிக சில விஷயங்களில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அவங்க எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே மக்களுக்காண்டி எடுக்கிற போராட்டமாக தான் வெளியில் தெரியுது. இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து இந்த சே இந்த சேனலில் பார்க்குறவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எது மக்களுக்காண்டி போராட்டம், எது மற்ற போராட்டம், இந்த போராட்டம்லாம் யாருக்கு பெனிஃபிட்டு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். கேப்டனா அப்பயே வந்து மக்களுக்காண்டி வாழ்ந்து மக்களுக்காண்டியே மறைந்தவர். அவரோட கட்சி அதுக்கேற்ற மாதிரி தான் போகுது. ஏன்னா அவங்க வந்து மக்கள் போராட்டத்தை மட்டும்தான் கையில் எடுக்கிறாங்க. மக்களுக்காண்டி, ஏழை மக்களுக்காண்டி நகைக்கடன் நகைக்கடனில் வந்து நகையை வைக்கும்போது அந்த பில்லு ரசீது இதெல்லாம் இப்போ கேட்குறாங்க. ஏன்னா காலகாலத்தில் எங்கள் பாட்டி வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பாட்டி ஒரு ரெண்டு பவுன் செயின் வச்சுருக்கு. அந்த ரெண்டு பவுன் செயினை வச்சு இப்போ என்னோடய சூழ்நிலை ஒன்றும் முடியல. அந்த சூழ் சூழ்நிலை முடி அந்த அந்த ரெண்டு பவுன் செயினை நான் வச்சு நான் வந்து பணம் வாங்கணும். தனியார் அடகு கடையில் போய் வைக்கும்போது எனக்கு பணம் கொடுப்பான். ஆனால் அவனுக்கு வந்து வட்டி கூட வரும், எல்லாம் செய்யும். என்னால் திருப்ப முடியலன்னா அது வந்து மூழ்கிரும். அதே இது வந்து நான் கூட்டுறவு பேங்க்லன்னு போனேன்னா எனக்கு வந்து வட்டி கம்மி வட்டி கம்மி பணம் கொடுப்பாங்க. வாங்கின ரசீதுன்னா பாட்டி பாட்டியை கொண்டு போய் அடக்கம் பண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது பாட்டி எழுப்பி தான் நீங்கள் அந்த ரசீதை கேட்க முடியும். பாட்டி எழுப்புனாலும் வச்சுக்க அதுக்கு இதுக்கு வந்து அந்த கடையோட அந்த கடை பாட்டி வாங்கும்போது இருந்த கடை அந்த கடை இப்போ இருக்குமான்னு கூட தெரியாது, புரியுங்களா? அதனால வந்து மக்களுக்காண்டி போராட்டம் எடுக்கிறது எல்லாமே தேமுதிக மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் வந்து வேணும்னா வந்து மற்ற எல்லா கட்சியோட போராட்டங்கள் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தேமுதிகவோட போராட்டமும் ஒரு ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. அது வந்து நடுவில் தூக்கி வைக்கணும்னு சொல்ல, ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. இந்த போராட்டங்களை பூரா பாருங்கள், தேமுதிக எடுக்கிற போராட்டத்தை மட்டும் பாருங்கள். எது மக்களுக்காண்டி அரசியல் நடத்தும்ன்ற ஒரே கட்சி அது தேமுதிக மட்டும்தான். ஏன்னா எல்லா கட்சியும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து பார்த்துட்டே வந்து நீங்கள் வந்து தேமுதிகவுக்கு ஆதரிக்கலாமா வேணாமான்னு சொல்லி நீங்கள் முடிவெடுங்க. என்றும் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு கேப்டன் அவர் எப்படியோ அவர் கட்சியும் அதே போல் தான் மக்களுக்காக செயல்படுறாங்க. என்னோடய தனிப்பட்ட கருத்தை நான் அதில் பதிவு பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இதில் கமாண்ட் தெரிவிக்கணும் தெரிவிங்க, ஆனால் வந்து நாகரிகமாக தெரிவிங்க. ஏன்னா நாகரிகமாக கமாண்டை நாங்கள் வரவேற்கிறோம். கேப்டன் எப்பயுமே வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறியா, யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணு, அதை நாகரிகமாக பண்ணு. அவங்க எதை எடுத்து எதை எடுத்து பேசுகிறாங்களோ அதை வச்சு மட்டும் விமர்சனம் பண்ணு அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து தேமுதிகவில் வளர்த்தார். அவர் நான் அவரோட ஃபாலோவர் தான் நான் நான் அவர் ஃபாலோ பண்ணி தான் போகிறேன். நீங்கள் கருத்து வைக்கும்போது நாகரிக கருத்து வைங்க. ஆனால் கருத்தை வந்து கண்டிப்பாக நான் வரவேற்பேன். ஏன்னா நீங்கள் ஆப்போசிட் சொன்னீங்கனாலும் நான் கொஞ்சம் சின்னதாக நான் வந்து திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இப்படி கூட இருக்கலாமோ அப்படின்னு சொல்கிறக்காண்டி, சரிங்களா? அதனால் வந்து கருத்தை வந்து நான் வரவேற்கிறேன். நாகரிகமாக கருத்து வைங்க, யாரையும் திட்டி போடாதீங்க, சரிங்களா?